ஹாய் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு Tell Me Nanaji உங்களுக்கு வந்து சொல்ல போற சம்பவம் என்ன தெரியுமா? கண்ணீர் சிந்தி அழுத ஒரு நீதிபதியை பத்தி. குட்டீஸ் கவனமா கேளுங்க. ஒரு பெரிய நீதிபதி வந்து அழுகுறாரு. தன்னுடைய பின்னால நடந்த ஒரு விஷயத்துக்காக நினைச்சு அழுகுறாரு. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இப்போ வாங்க, உங்களுக்கு நான் வரலாற்றுல அழைச்சிட்டு போறேன். ஒரு ஏழை வயதான மூதாட்டி அம்மா, கணவர் இல்லை அவருக்கு. அவருக்கு ஒரே ஒரு பையன். ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்க்கை. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் வேலை செய்து தன்னுடைய குழந்தைய வளர்க்குறாங்க. நல்லா படிக்க வைக்கணும் கூட ஒரு ஆர்வம் இருக்கு அவங்களுக்கு. பையன் என்ன செய்யறாங்க, பக்கத்துல இருக்க ஒரு ஸ்கூல்ல எடுத்து போய் சேர்க்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு போற வழியில பாருங்க, ஒரு அரபி பாடசாலை, மதரசா சொல்லுவோம் இல்லையா, அந்த மதரசா அரபி பாடசாலை. பையன் என்ன செய்யறாரு, டெய்லியும் எழுந்துக்கிறாரு, ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு என்ன செய்யறாருன்னா அந்த அரபி பாடசாலையில போயிடுறாரு. போய் வந்து கத்துக்கிறதுக்கு போறாரு. அங்க நல்லா படிக்கிறாரு அவரு. நல்லா படிச்சு நல்ல ஒரு அறிவாளி மாணவரா வந்து இருக்கிறாரு அந்த மதரசால. இது வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் பிள்ளைய கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, 2 நாள் கண்டிக்கிறாங்க, 3 நாள் கண்டிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து வந்து கண்டிச்சும் அவங்க பையன் கேட்க மாட்டேன்றாரு. கடைசியில கோவம் வந்துட்டு நம்ம என்ன செய்யறாங்க, நேரா வந்து அந்த மதரசாவுக்கு போறாங்க. மதரசாவுடைய அந்த தலைமை ஆசிரியரை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டு திட்டும் போது இது ஒரு சம்பவமும் நடக்குது. சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க. பிறகு வந்து என்ன ஆகி போச்சுன்னா, பிற்காலத்துல அவர் வளர்ந்து ஒரு பெரிய மனிதரான உடனே ஒரு பெரிய அறிஞராக வந்து பேரறிஞராக மாறி போறாரு. இந்த நேரத்துல வந்து என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, ஜனாதிபதி ஹாரூன் ரஷீத், இறைவன் அவர் மேல வந்து கருணை பொழிவானாக, அந்த ஜனாதிபதி ஹாரூன் ரஷீத் வந்து இவருடைய அறிவு ஒரு பெரிய வந்து மதிப்பு மிக்க ஒரு செல்வாக்குள்ள ஒரு அறிஞர்னு சொல்லி கேள்விப்பட்டு அவருடைய தன்னுடைய இதுல வந்து தன்னுடைய அரசுல வந்து அரசாங்கத்துல வந்து தலைமை நீதிபதியா நியமிக்கிறாரு. நம்ம சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லையா நம்ம நாட்டுல, அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல வந்து தலைமை நீதிபதி சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி வந்து தன்னுடைய நாட்டுக்கு ஒரு தலைமை நீதிபதியா அவரை நியமிக்கிறாரு. ஒரு முறை என்ன செய்யறாரு, தலைமை நீதிபதியை வந்து கௌரவிக்கிற ஒரு விதமா தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு வந்து ஒரு விருந்து வைக்கிறாரு.
அந்த விருந்துல என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, ஒரு உயர்தர ஒரு உணவு சொல்லுவாங்க அந்த நேரத்துல, ரோஹின் பிஸ்தா அது பேரு. நெய்யால செய்யப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு உணவு. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பிரபலம் வாய்ந்த ஒரு உணவு. அந்த உணவு செய்து ஸ்வீட்டை செய்து வைக்கிறாரு. அவர் அந்த தலைமை நீதிபதி வந்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்துல கண்ணுல இருந்து தண்ணீர் அப்படியே வந்து வடியுது, அது அழுகுறாரு. உடனே ஹாரூன் ரஷீத் அவங்க வந்து என்ன ஜனாதிபதி பதறி போறாரு. இமாம் சாப் அவர்களே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை ஜனாதிபதி அவர்களே, எனக்கு கடந்த காலம் ஞாபகம் வந்துடுச்சு. இப்படி வந்து எங்க அம்மா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நான் ஸ்கூலுக்கு மட்டம் போட்டு ஒரு அரபி பாடசாலைக்கு போக ஆரம்பித்தேன். அங்கே போய் நல்லா கற்றுட்டு இருந்தேன். ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு என்னை கண்டிச்சு பார்த்தாங்க. நானும் நான் அதை கேட்கல. தொடர்ந்து நான் வந்து அரபி பாடசாலைக்கு போய் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா கோபமாய் வந்து ஒரு நாள் வந்து என் பையனை வந்து நீங்கள் கெடுத்துடுறீங்க, என் பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனா நீங்கள் வந்து மதரசால வந்து பாடம் சொல்லி தரீங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாங்க. அப்போ வந்து எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த என்னுடைய இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலை, இறைவன் அவர் மேல அருள் பொழிவானாக. அவர் என்ன சொன்னார்னா, அம்மா சத்தம் போடாதீங்க, கோவப்படாதீங்க, மனசு நீங்க வருந்தாதீங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல உங்க புள்ள வந்து ஒரு பெரிய ஆளா இந்த உலகத்துல வந்து பேர் வாங்குவாரு அப்படின்னு சொன்னாரு. அந்த சம்பவம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. என்னுடைய ஆசிரியர் ஹதரத்து இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலை அவர் தான் அப்படி சொன்னது. அந்த சம்பவம் நினைவு வந்துச்சு எனக்கு. அது அப்படியே வந்து வாழ்க்கையில இப்ப நடந்திருக்கு பாத்தீங்களா. நான் ஒரு நாட்டினுடைய பெரிய ஒரு இதுல பதவிக்கு வந்திருக்கிறேன், பொறுப்புக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி பாருங்க, இந்த ரோஹிணி பிஸ்தா சாப்பிடுவான் உங்க பையன் சொல்லிட்டு அன்னைக்கே எனக்கு என்னுடைய இமாம் சாப் அவர் சொன்னாங்க, இமாம் அபு ஹனீஃபா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இமாம் யூசுப் அலை சாப் அவங்க வந்து அழுகுறாங்க. பிள்ளைகளை பாருங்க, எப்படிப்பட்ட வந்து தலைமை நீதிபதி வந்து கண்ணீர் ஒதுக்குறாரு, அழுகுறாரு, கண்ணீர் விட்டு அழுகுறாரு. இது ஒரு சம்பவம் வரலாறு நடக்குது. ஆக பாருங்க, நாம நல்லா படிக்கணும், பெரிய அறிஞர்களாக மாறணும், இந்த உலகம் போற்ற ஒரு அறிஞர்களாக மாறி நம்ம அப்பா அம்மாவுடைய மனசை வந்து குளிர்விக்கணும். செய்வீங்கல்ல? கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு விஷயத்தோட ஒரு வரலாற்று சம்பவத்தோட மீண்டும் உங்கள் நானாஜி Tell Me Nanaji மீண்டும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் முன் வருவார். இன்னொரு சம்பவத்தை சொல்லுவார். உங்களுக்கு பிடித்தமான அந்த சம்பவமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய நானாஜி, Tell Me Nanaji. அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகளே.